மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னவேன்.
வணக்கம் மக்களே. என்ன மக்களே, ஃபைனலி தண்ணி பழத்தை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. தண்ணி பழத்தை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுல நம்ம என்னதான் ஹாப்பியா இருந்தாலும் வீட்டுக்குள்ள விஜே பாரு கொஞ்சம் சேடா தான் இருக்காங்க போல. சேடா இருக்க விஜே பாருக்கான கேம் பிளே இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? ஏன்னா விஜே பார்வை பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலுமே அண்ணன் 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 சொல்லிட்டு தண்ணி பழத்தை தான் கூட்டு போய் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. தண்ணி பழத்துக்கிட்ட தான் ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணிருப்பாங்க. தண்ணி பழத்துக்கிட்ட தான் உட்காந்து புலம்புவாங்க. தண்ணி பழத்தை தான் கிண்டி விட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் விஜே பாருக்கான கேம் பிளே எப்படி இருக்கும்? விஜே பாருக்கான கேம் பிளே தனியா ஆடிடுவாங்களா, இல்ல கண்டிப்பா ஒரு கூட்டணி சேருவாங்களா? அப்படி கூட்டணி சேர்ந்தா உங்களுக்கான கேம் பிளே வந்து கரெக்டா போகுமா, ஏன்னா கரெக்டான ஃப்ளோல போகுமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் விஜே பார்க்கான கேம் பிளே அப்படிங்கிறது கொஞ்சம் திணறத்தான் செய்யும். ஆனா இருந்தாலுமே விஜே பார்வை நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கும் போதுமே விஜே பார்வை வந்து தனியா இருந்து சண்டை போட தான் செஞ்சிருக்காங்க. சண்டை போடுற இடத்துல சண்டை போட்டுட்டு புலம்ப வேண்டிய இடத்துல மட்டும் தான் தண்ணி பழத்தை கூட்டு புலம்பிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா சண்டை செய்வாங்க. ஆனா இந்த ஒரு வாரம் இருக்குல்ல, இந்த ஒரு வாரம் கண்டிப்பா உங்களுக்கு யாராவது ஒருத்தர் தேவை. உட்கார்ந்து புலம்புறதுக்கு, சண்டை போடுறதுக்கு, யாரையா ஏத்தி விடுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு யாராவது ஒருத்தர் தேவை. அது யாரா இருப்பா? ஏன்னா இப்போ ஒரு கூட்டணியில வேற இருக்காங்க. ஓகேவா, இப்போ அந்த அடாவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி அந்த கேங்ல வேற இருக்காங்க. அந்த கேங் இதுக்கப்புறம் விஜே பார்வை உள்ள வச்சிருக்குமா, இல்ல அந்த கேங் விஜே பார்வை கழட்டி விட்டுட்டு தனியா ஒரு கேம் ஆடுவாங்களா? எனக்கு இதுல ஏகப்பட்ட டவுட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு விஜே பாருக்கான கேம் பிளே ஒன்னு டவுன் ஆக வாய்ப்பு இருக்கு, இல்லாட்டினா ஒரே ரைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத நம்ம மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டுக்கோங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த மூணாவது ப்ரோமோலே தெரிஞ்சிருக்கும், நம்ம தண்ணி போல எவிக்ட் அப்படின்னு தெரிஞ்சோடனே அக்கா உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சிருப்பாங்க. அப்படி ஒப்பாரி வைக்கும் போதே அக்கா சொல்லியிருப்பாங்க, நீ இல்லாத அந்த வீட்டில் நான் எப்படி இருக்க போறேன், எப்படி நீ இல்லாத வீட்டில் நான் எப்படி இருக்க போறேன், என்னால் முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி அழுதுருப்பாங்க. அது எதுக்குன்னா இந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சண்டை நடந்தாலும் சரி, அக்கா நேரா போய் உட்கார்ந்து புலம்புறது தண்ணி பழத்துக்கிட்ட மட்டும்தான். தண்ணி பழத்தை உட்கார வச்சு அண்ணன் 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 அண்ணன்னு சொல்லி தண்ணி பழத்துல தான் புலம்பிட்டு இருப்பாங்க. பட் அண்ணன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு மாதிரி தான் விஜே பார்வை பார்த்தாப்ல, தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேபி செல்லம் டார்லிங் கூட்டாப்ல. ஆனா அதுக்கப்புறம் அண்ணனும் ஒரு மாதிரி ஆயிட்டாப்ல தங்கச்சி தங்கச்சின்ட்டு. சோ அக்கா தங்கச்சி பாசம் ஒரு மாதிரி பிணைஞ்சு போய் தான் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி ஓகே, இதுக்கு முன்னாடி எப்ப பார்த்தாலும் தண்ணி பழத்தை கூட்டு புலம்பிடலாம். இதுக்கப்புறம் அக்கா என்ன பண்ணுவாங்க, இதுக்கப்புறம் புலம்புறது யார்கிட்ட புலம்புவாங்க, இந்த கேம் பிளான்லாம் யாரு கூட உட்காந்து போடுவாங்க அப்படிங்கிறத டவுட்டா இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆச்சும் காமு மாமா இருந்தாப்ல, எப்படி இதுக்கு முன்னாடி காமு மாமா இருந்தாப்ல. அப்ப காமு மாமா கூட்டு எங்கேயா உட்காந்து யாரை பத்தி புலம்புறது இல்ல கேமை பிளான் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு காமு மாமாவே பெருசா விஜே பாரு நம்பல. நான் கவனிச்ச காமு மாமா கூட சேர்ந்து என்னதான் பிளான் போட்டாலுமே காமு மாமாவை 100% விஜே பாரு நம்பவே இல்லை இந்த இடத்துல. ஓகேவா, காமு மாமா ஒரு மாதிரி சைட்ல வச்சுக்கிட்டாங்க. ஓகே, தேவைன்னா யூஸ் பண்ணிப்போம், தேவையில்லைன்னா விட்டுருவோம், அந்த மாதிரி தான் வச்சிருந்தாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பினது Diwagar ஐ மட்டும்தான். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் வாரத்துல இருந்து ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் விஜே பாரு க்ளோஸா இருந்தாங்க. ஒன்னு Diwagar, இன்னொன்னு கலையரசன், ஓகேவா? அந்த ரெண்டு பேர் கூட மட்டும் தான் க்ளோஸா இருந்தாங்க. அதனால தான் இந்த ரெண்டு பேர்கிட்ட எப்போ சண்டை போட்டாலுமே உடனே போய் ரிட்டர்ன் பேசிடுவாங்க. காலையிலே சண்டை போடுவாங்க, நைட்டு போயிட்டு அண்ணே கலையரசா அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் உண்மையாவே இந்த வீட்டுல அக்காவுக்கு க்ளோஸ். காமு மாமாலாம் சைட்ல வந்து சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது இப்ப Diwagar இல்ல, இதுக்கப்புறம் அக்கா யாரு கூட உட்காந்து பிளான் போடுவாங்க? இப்போ அடாவடி கேங் கையில வச்சிருக்காங்க, இல்ல நம்ம சொல்ல அடாவடி கேங் கையில வச்சிருக்காங்க. பட் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, அடாவடி கேங் வந்து அக்காவை கழட்டி விட்டுருவாங்களோன்னு தோணுது. ஏன்னா அடாவடி கேங்கை பொறுத்த வரைக்கும் அக்காவை கைக்குள்ள எடுத்ததே கண்டென்ட்டுக்காக மட்டும்தான், ஓகேவா? பார்வை வச்சு சண்டை செஞ்சு ஒரு மாதிரி அந்த அன்பு கேங்கை உடச்சி நம்ம அப்படியே மேலே வந்துடணும், அப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து பார்வை அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளான் வச்சிருந்தாங்க, ஓகேவா? அது நல்லா நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அப்படிதான் அவங்க ஒரு பிளான் வச்சிருந்தாங்க. அந்த வகையில இப்போ Diwagar அவுட். இப்போ பார்வை மட்டும் நம்ம கைக்குள்ள வைக்கிறதுக்கு பதிலா பார்வையும் பேசாம ஆப்போசிட்ல விட்டு பார்வையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா பார்வை இந்த மாதிரி எவிக்ட் பண்ணிடலாம், எப்படி பார்வை இந்த மாதிரி எவிக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த அடாவடி கேங் பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா அடாவடி கேங் இந்த வீட்டுக்குள்ள போகும்போது தண்ணி பழத்துக்கான ஓட்டுகளை பார்த்துட்டு தான் போயிருப்பாங்க. தண்ணி பழம் வந்து எத்தனை லட்சம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருந்தார் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் போயிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ தண்ணி பழம் எவிக்ட் ஆயிருக்காருன்னா விஜே பாருக்கும் ஓட்டுகள் கம்மியாக தான் வரும். விஜே பார்வையும் ஈஸியாக எவிக்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த அடாவடி கேங் பிளான் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பிளான் பண்ணி விஜே பார்வை ஆப்போசிட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அங்கதான் உண்மையான கண்டென்ட்டே வெடிக்கும். ஏன்னா நம்ம வந்து பார்வை குறைச்சி எடை போட முடியாது. ஏன்னா டே 1ல இருந்து பாரு தனியாக தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. புலம்புறதுக்கு மட்டும் தான் இவங்களை யூஸ் பண்ணுவாங்க. எப்படி அந்த கண்டென்ட்லாம் அடிச்சு முடிச்சு பரத்திட்டு அதுக்கப்புறம் உட்காந்து புலம்புறது, அடுத்த கேம் என்ன பண்ணலாம், அடுத்த யாரை எப்படி அடிக்கலாம்னு சொல்லிட்டு புலம்புறதுக்கு மட்டும் தான் இந்த கேங். மற்றபடி அடிக்கிறதெல்லாம் அக்கா தனியா இருந்தா சண்டை செய்வாங்க. ஸோ அந்த வகையில் ஒருவேளை அடாவடி கேங் வந்து பாருக்கு ஆப்போசிட்ல பிளான் போட்டாங்கன்னா கண்டிப்பா அடாவடி கேங்குக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆகும். ஆல்ரெடி அங்க மைனஸ்ல தான் போயிட்டு இருக்கு. சாண்ட்ராக்கான ஆக்டிங் கண்டுபிடிச்சிட்டாங்க, திவ்யா வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படிங்கறத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா நல்லா கவனிச்சுன்னா நேத்து கேப்டன்சியை பத்தி கேட்டப்போ அக்கா அவங்களோட கேப்டன்சியை பத்தி பேசுறாங்க பேர்ல ஏதோ ஒன்று வளர்த்திட்டு இருந்தாங்க. சேதனங்கிட்டே மொக்க வாங்கியிருப்பாங்க. அடுத்தது பிரச்சனை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப மட்டமா போயிட்டு இருக்காப்ல. பாடி ஷேமிங் பண்றதுல இருந்து கேரக்டரை டவுன் பண்ணி பேசுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்காப்ல. ஸோ எல்லாமே இங்க வீக்கா தான் இருக்கு. மொத்த பில்டிங்குமே ஒரு மாதிரி ஆடி போய் தான் இருக்கு இந்த அடாவடி கேங் கிட்ட. ஸோ பார்வை பிரிச்சு விட்டு இவங்க பார்வை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணா கண்டிப்பா அந்த அடாவடி கேங் நொறுங்கிரும் அப்படிங்கறத உண்மை. ஏன்னா பார்வை விட மோசமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்வையோட மோசம்னு சொல்ல முடியாது, பாரு லெவலுக்கு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த ஒயில் கார்டு எல்லாமே பாரு லெவலுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இங்க ஒரு குட்டியா ஒரு சின்ன டவுட் வருது ப்ரோ. இவங்க எல்லாம் மாத்தி மாத்தி இப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது அமித் அவர்கள் அப்படியே கேப்ல அப்படியே போய் போய் இந்த டைட்டில் வின் பண்ணிடுவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா யாருமே அமித்தை கண்டுக்க மாட்டேங்கிங்களே. அப்படி ஒரு நபர் இந்த வீட்டுக்குள்ள இருக்காரு அப்படிங்கிறத நீங்க கண்டுக்க மாட்டேங்க. அந்த நபர் ஒயில் கார்டில் வந்ததோட சரி, யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு உட்கார்ந்துருக்காப்ல. ஸோ அந்த வகையில என்ன வேணா நடக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது வரப்போற வாரங்கள்ல அக்காவுக்கு புலம்புறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பா வேணும். ஏன்னா அக்காவை பொறுத்தவரைக்கு பக்கத்துல இருக்கால் புலம்புறதை கேட்கணும் அவசியம் இல்லை. அது ஆள் தூங்கிட்டு இருந்தா கூட ஓகே, அக்கா உட்காந்து புலம்பிட்டு இருப்பாங்க, ஓகேவா? நீங்க பாத்துருப்பீங்க, Diwagarலாம் ஒரு நாள் தூங்கிட்டு இருந்தாப்ல. தூங்கிட்டு இருக்கும்போது கூட அக்கா உட்காந்து பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி அக்காவுக்கு வந்து ஒரு ஆள் வேணும், அக்காவுக்கு புலம்புறதுக்கு ஒரு ஆள் வேணும். அந்த ஆள் இதுக்கப்புறம் யாரா இருப்பாங்க இந்த வீட்டுக்குள்ள, அந்த ஆள் இதுக்கப்புறம் யாரா இருப்பாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய கொஸ்டினா இருக்குது. காமு மாமா போவாரா? காமு மாமா ரிட்டன் கூட சேர்ந்து கண்டென்ட் பண்றவங்க பேர்ல பாரு கூட ஜாயிண்ட் ஆவாரா, இல்ல காமு மாமா அரோரா கூட இருப்பாங்களா? இங்க தான் இங்க மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது காமு மாமா போக மாட்டாரு. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல அரோராக்கு தான் பயங்கரமான சப்போர்ட் கிடைச்சிச்சு. ஓகேவா, அரோராக்கு தான் பயங்கரமான சப்போர்ட். அந்த இடத்துல அரோராக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம காமு மாமா கூட வாய்ஸ் ரைஸ் பண்ணிருப்பாப்ல. அது அந்த அந்த பிரச்சனை நடக்கிறப்ப அந்த ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்றப்போ நான் வந்து அரோராக்கு சப்போர்ட் பண்றேன் கை தூக்கி நின்றுப்பாப்ல. அப்படி இருக்கும்போது அரோராக்கு நல்ல சப்போர்ட் வருது, கைத்தட்டல் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு காமு மாமா அரோரா விட்டு வரமாட்டார். ஓகேவா, அரோரா விட்டு வரமாட்டார். மேபி அப்பப்போ போயிட்டு கன்சோல் வேணா பண்ணுவாரா இருக்கும். ஒண்ணு இல்லை பாரு, ஒண்ணு இல்லை பாருன்னு சொல்லி பண்ணுவாரா இருக்கும். மற்றபடி பாரு கிட்ட பழைய மாதிரி அட்டாச் ஆக மாட்டார். ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல பாருக்கும் நம்ம காமு மாமாக்கும் சேர்த்தே அடி உழுது. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ரோஸ்ட் பண்றாங்க. அப்ப காமு மாமாக்கு ஒரு பயம் வந்துடும். ரைட்டு, இவ கூட இதுக்கப்புறம் இருந்தா கண்டிப்பா நமக்கு ரோஸ்ட் வந்துகிட்டே இருக்கும், வேண்டாம் இவ கூட இருக்க போல நம்ம இங்கேயே இருந்துடலாம்னு சொல்லிட்டு காமு மாமா யோசிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி யோசிச்சா உண்மையா இந்த வீட்டுல அக்காவுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள எல்லாரையுமே அடிச்சு வச்சிருக்காங்க. தண்ணி பழத்தை கூட அக்கா அடிக்கத்தான் செஞ்சிருக்காங்க, பல இடங்கள்ல அடிச்சிருக்காங்க. பட் தண்ணி பழம் ரிட்டன் ரிட்டன் போயிருவார், வா வா பாரு வா பாருன்னு சொல்லி போயிருவார். ஆனால் மற்றபடி இந்த வீட்டில் யாருமே அவ்வளோ சீக்கிரத்தை அப்படி போய்க்க மாட்டாங்க. மேபி வியானா வேணா ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வியானா தான் நான் கடைசியாக பார்த்த வரைக்கும் அப்பப்போ உட்காந்து பேசுறதெல்லாம் பண்றாங்க. ஸோ வியானா தான் ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் வியானா வச்சு வேஸ்ட். ஏன்னா வியானா பொறுத்த வரைக்கும் ஏற்றி விட்டாலாம் போய் சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா வியானாவே அடுத்தால ஏற்றி விடுற ஆள். ஓகேவா, வியானாவே வீட்டுக்குள்ள சுபிக்ஷாவை ஏற்றி விட்டு சண்டை போட வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வியானாவை ஏற்றி விட்டு வியானா ஃபைட் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த வகையில் பாருக்கான கேம் பிளே எப்படி இருக்கும் அதுதான் இப்போ கொஸ்டின் மார்க்கா இருக்குது. வரப்போற வாரம் பாரு எப்படி ஆட போறாங்க, என்ன மாதிரி சண்டை பண்ண போறாங்க, யாரு கூட சேர்ந்து சண்டை செய்வாங்க, எப்படி தனியா சர்வே ஆக போறாங்க, அதுதான் இதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு சம்பவமா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க ப்ரோ. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்று இருக்கும்ல. பாரு தனியாவே கேம் ஆடுவாங்க, ஃபுல்லா தனியா போட்டுருவாங்க ப்ரோ. இப்போ சீசன் 7ல எப்படி அர்ச்சனா வந்து கடைசி வரைக்கும் தனியா ஒரு கேம் பிளே போட்டாங்களோ அதே மாதிரி இவங்க போட வாய்ப்பு இருக்கு ப்ரோ. தனியா தான் ஆடுவாங்க ப்ரோ அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம தனியா தான் ஆடுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்கேன். இல்ல ப்ரோ, கண்டிப்பா ஏதோ ஒரு கூட்டத்து கூட சேருவாங்க, யாரையாச்சும் கைக்குள்ள வச்சு அவங்க கிட்ட புலம்பி புலம்பி ஒரு கேமை போடுவாங்க ப்ரோ அப்படின்னா யாரா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அமிதா கூட இருக்கலாம். ஏன்னா அமித் டே 1ல இருந்தே பாரு கூட வந்து கனெக்ட் ஆக ட்ரை பண்ணாரு. ஸோ பார்க்கலாம், மேபி அந்த அந்த ஒரு ஆள் அமிதா கூட இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க உங்களுக்கான கருத்தை. இந்த ஒரு நபராக தான் இருக்குமா, இல்லை அந்த ஒரு நபராக இருக்குமா, இல்லை அக்கா தனியாக தான் கேம் போடுவாங்களா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் இதை பத்தி பேசுறேன்னா இதை வச்சு தான் வரப்போற வாரங்கள்ல கண்டென்ட்டே இருக்கு. அக்கா வந்து கண்டென்ட் கொடுக்காம டவுன் ஆயிட்டாங்க, முடிஞ்சு காய்ஸ். பிக் பாஸ் இழுத்து மூடிடலாம். ஏன்னா அங்க வேற யாரெல்லாம் கண்டென்ட் கொடுத்துக்க மாட்டாங்க. அந்த ரெண்டு பேர் இருக்காங்களா புருஷன் மட்டும், அவங்க தனியா உட்காந்து புலம்புறதுக்கு மட்டும் தான் ஆவாங்க, சண்டைக்கெல்லாம் போடுறதுக்கு ஆவே கிடையாது. சண்டை போடுறதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டாங்க. அந்த வகையில அக்கா டவுன் ஆயிட்டா பிக் பாஸ் டவுன் ஆயிரும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.